நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சிந்தனையை நம்ம எப்படி கவனிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சோர்வு, பயம், கோபம், அருவருப்பு இதெல்லாம் நமக்குள்ளே எங்கே உண்டாகுது? நம்ம கையிலையா, கால்லையா, நுரையீரலையா, மூச்சுக்குழாயிலையா? இதெல்லாம் இது அப்படியெல்லாம் இல்லை, நம்ம எண்ணங்களில் மட்டுமே வருது. அப்படின்னா என்னங்கிறது என்ன யோசிச்சு பார்க்கலாமா? உதட்டையும் நாக்கையும் அசைக்காமலே நமக்குள்ளே வார்த்தைகள் ஓட விடும்போது நமக்கு என்ன வரும் உண்டாகுது? ரெண்டாம் உலகப் போரில் நடந்த ஒரு உண்மையான நிகழ்ச்சி இது. சிறைப்பிடித்த யூத கைதிகளை வச்சு ஜெர்மானியர்கள் பல கொடுமையான பரிசோதனைகள்லாம் நடத்துனாங்களாம். அதில் ஒரு பரிசோதனை இது. உங்களை புதுமையான முறையில் சாகடிக்க போகிறோம், உடம்புலேருந்து எல்லா ரத்தத்தையும் வெளியேற்றினா நீங்கள் எப்படி துடி துடிச்சு சாவீங்கன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பிளுக்கு ரெண்டு கைதியை படுக்கையில் படுக்க வச்சு ரத்தத்தை வெளியேற்ற ஆரம்பித்தாங்களாம் ஜெர்மானிய படை வீரர்கள். கைதிகள் உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறிய ரத்தத்தை அந்த டப் டப்புன்னு வர்ற சத்தத்தோட பக்கத்தில் இருக்கிற பாட்டிலில் விழற மாதிரி ஏற்பாடு பண்ணாங்களாம். சில நிமிஷங்களுக்கு பிறகு ரெண்டு கைதிகளின் கண்களையும் படை வீரர்கள் கருப்பு துணியால் கட்டிட்டாங்களாம். அதில் ஒரு கைதி உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறதை நிறுத்திட்டாங்களாம். ஆனால் பாட்டிலில் டப்பு டப்புன்னு விழுற ஓசை மட்டும் கே கேட்குற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்களாம். அந்த சத்தத்தில் பீதி அடைஞ்ச அந்த கைதி, ஐயோ என் உடம்புல இருந்து ரத்தம் போயிட்டே இருக்கே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரத்தம் வெளியேறி நான் சாக போகிறேன் அப்படின்னு பயத்தில் நடுங்க ஆரம்பித்தானாம். பரிசோதனை முடிவில் உண்மையிலேயே ரத்தம் வெளி வெளியேற்றப்பட்ட கைதியும் இறந்து போனானா, தன் உடம்புல இருந்து ரத்தம் வெளியேறுதுன்னு பிரமையில் இருந்த கைதியும் இறந்து போனானா. இந்த ரெண்டு கைதிக்கு மரணத்துக்கும் தன்னோட சிந்தனை தான் காரணம், அவங்க தேர்ந்தெடுத்த வார்த்தைகளும் சிந்தனையும் தான் காரணம். அதனால் அதன் மூலமாக நம்ம உணர்ந்துக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரே போர் அடிக்குது, ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பே சரியில்லை, இந்த மாதிரி வ நெகட்டிவ் வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த பயன்படுத்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நன்றி.